நடிகர் Vikram கதாநாயகனாக நடிக்கும் வீர தீர சூரன் திரைப்படத்திற்கான ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளரான riya shibu பற்றிய தகவல்கள் ரசிகர்களை வியக்க வைத்திருக்கிறது. பத்தொன்பது வயதான riya shibu இன்ஸ்டாகிராமில் இன்ஃபுளுசராக ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டு பிரபலமானவர். இவர் வீர தீர சூரன் படத்தின் மூலம் தயாரிப்பாளராக ஆகியிருக்கிறார். அவரை பற்றி தற்போது நாம் பார்க்கலாம். நடிகர் Vikram நடிக்கும் வீர தீர சூரன் திரைப்படத்திற்கான ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த திரைப்படம் riya shibu தயாரிப்பில் அருண்குமார் இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் உருவாகியிருக்கிறது. அதே போல இத்திரைப்படத்தில் SJ Surya, சுராஜ் போன்ற பல பிரபலங்கள் நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்திற்காக ப்ரமோஷனில் படக்குழுவினர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த பல சம்பவங்களை ஜாலியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நடிகர் Vikram பேசுகையில் தன்னுடைய படத்திற்கு தயாரிப்பாளர் riya shibu என்று சொன்னபோது எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. பத்தொன்பது வயது பெண் ஒரு படத்தை தயாரிக்க முடியுமா என்று யோசித்தேன். அதற்கு பிறகுதான் அவருடைய சோசியல் மீடியா பக்கத்தில் வீடியோக்களை பார்த்தேன். ரீல்ஸ் வீடியோக்களில் அவ்வளவு கியூட்டாக அவர் எக்ஸ்பிரஷன் காட்டியிருக்கிறார். அதுபோல இந்த திரைப்படத்தின் தயாரிப்பு பணிகளையும் சிறப்பாக செய்திருக்கிறார் என்று பாராட்டியிருந்தார். இந்த விழாவில் கியூட்டான சிரிப்பால் ரசிகர்களை கவர்ந்த ரியா ஆரம்பத்தில் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசராக பிரபலமாகியிருந்தார். அதே போல இவருடைய ஹெச்ஆர் பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலமாக மூன்று மலையாள திரைப்படங்கள் தயாரித்திருக்கிறார்கள். இவருடைய அப்பாவும் தமிழ் ரசிகர்கள் பலருக்கும் பரிச்சயமானவர்தான். அதாவது ரியாவின் அப்பாதான் கேரளாவில் விஜய் படங்களை விநியோகம் செய்தவர். அதுபோல riya shibu இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பலருக்கும் பரிச்சயமானவர் தான். ரியா ஷிபுவை இன்ஸ்டாகிராமில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் ஃபாலோவர்ஸ் ஃபாலோ பண்ணுகிறார்கள். அவருடைய ரீல்ஸ் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதே போல சென்னை லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் மட்டுமில்லாமல் சினிமாவிலும் நடித்திருக்கிறார். அதாவது கப் என்ற மலையாள திரைப்படம் மூலமாகத்தான் இவர் நடிகையாக அறிமுகமாகியிருக்கிறார். அந்த படத்தில் ஜோசப் மேத்யூ, டொவினோ தாமஸ் நடித்திருக்கிறார்கள். அந்த திரைப்படத்தில் தான் இவரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்களில் ரீல்ஸ் வீடியோக்கள் மட்டுமல்லாமல் தான் சிறுவயதிலிருந்தே வரைந்த ஓவியங்களையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் Vikram ரியாவை பாராட்டி பேசியதை தொடர்ந்து தன்னுடைய திரைப்பட தயாரிப்பு குறித்து அவர் பேசுகையில், ஒரு படத்தில் நடித்தது திரைக்கு பின்னால் நடக்கும் விஷயங்கள் பற்றி பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. என் அப்பாவிடம் கேட்டு சில விஷயங்களை தெரிந்தும் கொண்டேன். அதனால் இந்த திரைப்படத்தில் நான் தயாரிப்பாளராக மாறியிருக்கிறேன் என அவர் கூறியிருந்தார். அதே போல இந்த திரைப்படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடித்திருக்கும் துஷாராவிற்கு இந்த திரைப்படம் மீண்டும் ஒரு சார்பட்டா திரைப்படம் போன்ற பிரபலத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.